வணக்கம் அன்பர்களே. இன்னைக்கு கிரகங்களின் திசா அடிப்படையில, திசையின் அடிப்படையில எந்த திசையில நம்ம தொழில் ஸ்தாபனம், நம்ம வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காகவும் நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு எந்த திசையில் வீடு அமைத்தால் நம்ம வாழ்க்கை வெற்றிகரமான பயணத்தை நோக்கி செல்லும் என்பதை பற்றி இந்த பதிவு இருக்க போது அன்பர்களே. அப்ப கிரகங்களுடைய திசை என்பது ஒரு மனிதனுக்கு முக்கியம். ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு செயல்பாட்டின்படி செயல்படும். நாம் பிறக்கும் போதே ஜனன காலத்தில் அந்தந்த கிரகத்தினுடைய தசா புத்தியில் நம் வாழ்க்கை பயணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும். அப்ப அந்த கிரகங்கள் நட்பு, பகை, நீசம், இந்த மாதிரி அந்த கிரகத்தினால் நம்மளுக்கு நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. அப்ப நம்ம பிறக்கும் போதே இறைவனுடைய அமைப்புப்படி நட்பு, பகை, நீசம், இந்த மாதிரி எல்லா விதமான அமைப்பையும் உருவாக்குவது இந்த நவக்கோள்கள். அப்ப நவக்கோள்களின் கிரகத்தின் அடிப்படையில நம்மளுக்கு எந்த தசையில வீடு, தொழில் ஸ்தாபனம் அமைச்சா நம்ம அதுல தடை இல்லாமல் அந்த ஸ்தாபனத்தை வெற்றிகரமாக முடிக்க முடியும் என்பது பற்றி இந்த பதிவு இருக்க போது அன்பர்களே. அதாவது தனுசு ராசிக்காரர்கள், மேச ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், இந்த மூணு ராசிக்காரர்களும், ஏன்னா தனுசுடைய அதிபதி யாரு என்று கேட்டால் குரு பகவான். அதே மாதிரி மேச ராசியுடைய அதிபதி யாரு என்று கேட்டால் செவ்வாய் பகவான். சிம்மத்தினுடைய அதிபதி யாரு என்று கேட்டால் சூரிய பகவான். இந்த மூன்று கிரகத்தினுடைய திசை எது என்று கேட்கும்போது இவர்களுக்குடைய நட்பு என்பது நீடிச்சு இருக்கும். அந்த தசையில் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் அந்த தசையை நோக்கி இவர்கள் தொழில் ஸ்தாபனம் அமைத்தாலும் சரி, தனக்கு வாழ்வ வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய, தன் வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடிய அந்த மனை வீடு கட்டுவது அது எந்த திசை என்பது கிழக்கு திசையை நோக்கி இந்த மூன்று ராசிக்காரர்கள் தனக்கான வீடு தொழில் ஸ்தாபனத்தை அமைத்து பாருங்கள். நிச்சயமாக அந்த கிரகத்தினுடைய பலம் என்பது உங்களுக்கு அதிகமாக தோன்றும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி செல்வதற்கு அந்த கிரகங்கள் உங்களுக்கு துணையாக நிற்கும். ஏன்னா அந்த கிரகத்தினுடைய பிள்ளைகளாக நீங்கள் கருதப்படுவீர்கள். அந்த கிரகத்தினுடைய உள் அடங்கிய அந்த திசையினுடைய உள்நோ, எப்படி ஒரு தாய்க்கு பிள்ளை எப்படி ஒரு பெருந்தன்மையோட அந்த தாய் பிள்ளையை வளர்ச்சி நோக்கி காத்திருப்பாளோ அது போலதான் அந்த கிரகத்துடைய காரத்துவமும். அப்ப அந்த கிரகமுடைய அமைப்புப்படி நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி உங்களுக்கு வீடு மனை அமைக்கும் பொழுது அவர்கள் வெற்றியை குறிக்கக்கூடிய. அப்ப இந்த மூன்று கார ராசிக்காரர்கள், மேச ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், இந்த மூன்று ராசிக்காரர்கள் கிழக்கு திசை நோக்கி வீடு அமைக்க வேண்டும். அடுத்தபடியாக நம்ம பார்ப்பது இந்த மிதுன ராசி, துலா ராசி, கும்ப ராசி. இந்த மூணு ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்கு அதிபதி யார் என்று கேட்டால் புதன் பகவான். துலத்துக்கு அதிபதி யார் என்று கேட்டால் சுக்கிர பகவான். கும்பத்துக்கு அதிபதி யார் என்று கேட்டால் சனி பகவான். இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே நட்பாக பழகக்கூடியவர்கள். எப்பொழுதுமே நட்பு பாராட்டி செல்லக்கூடிய அமைப்பு இந்த ஜாத இந்த ராசியில் பிறப்பவர்களுக்கு உண்டு. அப்ப இந்த திசையினுடைய அடிப்படையில யார் அதிகமா அவர்களுக்கு நன்மை செய்வார் என்று பார்த்தால் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இவர்கள் பிறந்தவர்கள். அப்ப சனி பகவானுடைய திசையை நோக்கி இவர்கள் ஒரு காரியம் செய்யும் பொழுது நிச்சயமாக இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவார்கள். அப்ப தனக்கான வீடு அமைப்பதற்கும் தனக்கான தொழிற்ஸ்தானம் அமைப்பதற்கும் இந்த சனி பகவானுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு முழுமையாக வேண்டும். அப்ப அந்த முழுமையாக அந்த அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைத்தால் நிச்சயமாக வெற்றி, அந்த தொழில் ஸ்தாபனம் நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். அப்ப இந்த ராசிக்காரர்கள் மேற்கு திசையை நோக்கி மிதுன ராசி, துலா ராசி, கும்ப ராசிக்காரர்கள் அமைத்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா செல்வத்தையும் ஈட்டக்கூடிய அமைப்பு உருவாகும் அன்பர்களே. அடுத்தபடியாக ரிஷப ராசி, கன்னி ராசி, மகர ராசி. இந்த ரிஷபத்துக்கு அதிபதி யார் என்று கேட்டால் இந்த சுக்கிர பகவான். கன்னிக்கு அதிபதி யார் என்று கேட்டால் புதன் பகவான். அப்ப மகரத்துக்கு அதிபதி யாரு என்று கேட்டால் சனி பகவான். இந்த மூன்று ராசிக்காரருடைய நட்பு என்பது நீடித்து இருக்கும். அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்பாக இருக்கும். அப்ப அந்த திசை என்பது இவர்களுக்கு பார்க்கும் பொழுது தொழில் ஸ்தாபனம், வீடு அமைப்பதுக்கு என்று பார்க்கும் பொழுது இவர்கள் தெற்கு முகமாக அமைப்பது சிறப்பை தரும். அப்ப இந்த மூன்று ராசிக்காரர்கள் தனக்கான வீடு அமைப்பதற்கும் தொழிற்ஸ்தானம் அமைப்பதற்கும் எந்த காரியங்களில் ஈடுபட்டாலும் இந்த தெற்கு முகமாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், திசையை நோக்கி செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு அமோக வெற்றியையும் செல்வத்தையும் ஈட்டு தரும் அன்பர்களே. அடுத்தபடியாக நாம் பார்ப்பது இந்த கடகம், விருச்சிகம், மீனம். இந்த மூன்று ராசிக்காரத்துடைய அதிபதி, கடகத்துக்கு அதிபதி சந்திரன், விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய், இந்த மீனத்துக்கு அதிபதி யார் என்று கேட்டால் குரு பகவான். இந்த மூன்று ராசிக்காரர்கள் நட்பு என்பது நீடித்து இருக்கும். இவர்களுடைய திசை என்பது வடக்கை குறிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். இவர்கள் வடக்கு நோக்கி தன் வீட்டை அமைத்துக் கொள்வதும் வடக்கு திசையை பார்த்து தொழில் ஸ்தாபனத்தை அமைத்துக் கொள்ளால் குபேரனுடைய செல்வ கடாசம் இவர்களுக்கு வரும்.
குபேரனால் செல்வத்தை ஈட்டி தொழில் ஸ்தாபனத்திலும் சரி வீட்டிலும் சரி அந்த திசையினுடைய பலனும் அந்த கிரகத்துடைய பலனும் முழுமையாக உங்களுக்கு ஆற்றல் பெற்று திசை, வீடு, கடை ஸ்தாபனம் இந்த மாதிரி எது செய்தாலும் இந்த வடக்கு நோக்கி வடக்கு திசையை நோக்கி நீங்கள் செய்யும் பொழுது அந்த காரியம் முழு மகிழ்ச்சியையும் வெற்றியை கொடுக்கும். வாஸ்து தோஷங்கள் இருந்தா கூட இந்த மாதிரி அமைக்கும் பொழுது அந்த வாஸ்து தோஷங்கள் கூட சரியா போகும். என்றால் இப்ப பனிரெண்டு ராசிகளை பற்றி பார்த்தோம். அப்ப இந்த சில ராசிகளுக்கு நம்ம சொல்லுவோம் வனை தோஷம் உண்டு, ஈசானிய தோஷம், வாயு தோஷம், அக்னி தோஷம், இப்படி குபேர தோஷம், வீட்டுல வாயு தோஷம் இருக்கு, வாயு மூலையில பாத்ரூம் வைக்காம வச்சிருக்கீங்க, அக்னி மூலையில கிச்சன் இல்லாம இருக்கு, குபேர மூலையில இது இல்லாம பீரோ வைக்காம வச்சிருக்கீங்க, கன்னி மூலையில தெய்வத்துடைய அனுக்கிரகம் இல்லாம தெய்வத்துடைய அமைப்பு இல்லாம வச்சிருக்கீங்க அப்படி சொல்லுவது உண்டு. இப்படி மாறி இருந்தா கூட இந்த ராசி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த திசையை நோக்கி நீங்கள் வைக்கும் பொழுது அந்த வாஸ்து தோஷம் கூட சரியாகி உங்களுக்கு செல்வத்தை ஈட்டு தரும் என்பதை கூறி விடைபெறுகிறேன் அன்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அன்பர்களே. நன்றி, வணக்கம். தொட்டு விடு இல்லைண்டா வந்து அமுக்கிட்டியா?